TNPSC மாணவர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 2026 Group 4 and Group 2 தேர்வை எதிர்நோக்கி படித்து கொண்டிருக்கிற, தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் VedhaS TNPSC Academy யின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அயோத்திதாச பண்டிதர். மிக முக்கியமான டாபிக் இது. எல்லா தேர்வுகளிலும் ஒரு கொஸ்டின் எப்படியாவது இதிலிருந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த பகுதியை நீங்கள் கவனமாக படித்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது, ஒரே ஒரு பேஜ் தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு. அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அயோத்திதாச பண்டிதர் ஏன் முக்கியமானவர் அப்படின்னாக்கா, 19, 20ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த சமூக சீர்திருத்தவாதிகளில் மிக முக்கியமானவர். ஒரு தலித் சமுதாயத்தில் பிறந்து ஒரு சாதி எதிர்ப்பு அரசியலை மிக தீவிரமாக முன்னெடுத்த ஒரு தலைவர்களில் ஒருவர். இவருடைய அரசியல் எப்படி இருந்ததுன்னா, சாதி எதிர்ப்பு, திராவிட சிந்தனை, தமிழ் பௌத்த மரபு ஆகியவற்றை இணைத்து ஒரு புதிய அரசியலை அவர் பண்ணிட்டு வந்தார். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா, 845ல் சென்னை நகரில் மக்கிமா என்னும் பகுதியில், இன்னைக்கு அது ஆயிரம் விளக்கு பகுதியாக இருக்குது. அதில் மே 20ல் பிறக்கிறார். இவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். அவங்க முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த பழங்காலத்து தமிழ் இலக்கிய மரபுகளை அப்படியே பாதுகாத்துக்கிட்டு வராங்க. முக்கியமாக திருக்குறளை அவங்க அப்படியே பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இவர் எந்தெந்த துறையில் சிறந்து விளங்கினார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ், சித்த மருத்துவம், தத்துவம் ஆகியவற்றில் நல்ல ஆழ்ந்த அறிவு கொண்டிருந்தார். என்னென்ன மொழியில இவர் புலமை பெற்றிருந்தார்? புலமை அப்படின்னாக்கா ஒரு மொழியை சரளமாக பேசவும் எழுதவும் தெரிஞ்சு படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது அந்த மொழியில இலக்கண இலக்கியங்களும் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா ஒருவர் அந்த மொழியில வந்து மிக புலமை பெற்றவர். அந்த மாதிரி இவருக்கு ஆங்கிலம், சமஸ்கிருதம், தமிழ், பாலி ஆகிய மொழிகளில் மிகவும் புலமை வாய்ந்தவராக இருந்தார். அந்த புலமை வந்து பாலி சமஸ்கிருத அறிவு பௌத்த நூல்களை நேரடியாக தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு அவருக்கு உதவியாக இருந்திருக்கு. அடுத்ததாக இவரோட சமூக பணி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவர் வந்து நீலகிரி மாவட்டத்தில் போய் கொஞ்ச காலம் இருக்கார். அப்போ அங்கே கொஞ்ச காலம் இருக்கும்போது 1870களில் தோடர் இன மக்களை ஒன்றிணைத்து அவங்க சமூகம் சார்ந்த முன்னேற்றத்துக்கு பாடுபடுறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. அங்கே ஏற்படுத்திட்டு 1876ல் அத்வைதானந்த சபைன்னு ஒன்று தோற்றுவிக்கிறாரு. ஃபஸ்ட்டு தோடர்கள் ரிலேட்டடாக ஒரு சபையை ஏற்படுத்துகிறாரு. அடுத்தது அத்வைதானந்த சபைன்னு ஒன்று ஏற்படுத்துகிறாரு 1876ல். நெக்ஸ்ட்டு ரெவரண்ட் ஜான் ரத்தனத்து கூட சேர்ந்து திராவிட பாண்டியன் என்ற இதழை தொடங்குறாரு. அந்த இதழில் வந்து சமூக மத சிந்தனைகளை அந்த இதழ் மூலியமாக மக்களுக்கு பரப்புறாரு. அடுத்தது இவரோட முக்கியமான அரசியல் வந்து சாதி எதிர்ப்பு.
1886ல தாழ்த்தப்பட்ட ஜாதிகளை சேர்ந்த மக்கள் இந்துக்கள் அல்ல அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை இவர் முன்வைக்கிறாரு. அங்க 891ல திராவிட மகாஜன சபை, அதாவது பஞ்சவர் அமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி, நாங்கெல்லாம் சாதிகளற்ற திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை முன்மொழிகிறாரு. மக்கள்கிட்டயும் நம்மெல்லாம் சாதிகளற்ற திராவிடர்கள், நீங்க அந்த மாதிரி உங்களை நீங்க வந்துட்டு ஜாதிகளற்ற திராவிடர்கள்னு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மக்களை வந்து ஒரு வழி நடத்துறாரு. அடுத்தது இவர் இந்து மதத்திலிருந்து பௌத்த மதத்திற்கு மாறுறாரு. ஏன் மாறுறாரு அப்படின்னாக்கா, நாங்க முன்னாடி வந்து ஆதி தமிழர்கள், ஆதி திராவிடர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்னா பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள். இப்போ இந்த ஆரிய வேத படையெடுப்புகளுக்கு பின்னாடி தான் எங்களுடைய நிலமும் எங்களுடைய மரியாதையும் எங்களுடைய உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி கர்னல் வோல்காட் என்பவர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அடுத்தது சாக்கிய புத்த சமயம் பௌத்த மறுமலர்ச்சியும். 1898ல மெட்ராஸ்ல சாக்கிய புத்த சபை, இந்தியன் புத்திஸ்ட் அசோசியேஷன் அமைத்து அந்த ஒரு சங்கத்தோட பிரான்ச்சஸ் எல்லாமே சவுத் இந்தியா ஃபுல்லாக நிறுவுறாரு. அப்படி அங்கே தென்னிந்தியாவில் ஃபுல்லாக எல்லா கிளைகளையும் பரப்பும் பொழுது தமிழ் பௌத்தம் வேத ஹிந்து மதத்திற்கு முந்தையது என்ற கோணத்தில் பல கட்டுரைகளை எழுதுறாரு. அதாவது இந்து மதத்துக்கு முன்னரே தமிழ் பௌத்த மதம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முன்னுரை, ஒரு சிந்தனையை அவர் முன்வைக்கிறாரு. அந்த சிந்தனை தான் இன்னைக்கு காணப்படக்கூடிய தமிழ் திராவிட பௌத்த வரலாற்று விவாதங்களுக்கு ஒரு அடித்தளம் போட்டதுன்னு சொல்லலாம். அடுத்தது பத்திரிகை சேவை. இவர் வந்து 1907ல ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழை தொடங்குறாரு. இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க படிக்கும்போதே, இது மாத இதழ் அல்ல, தினசரி இதழ் அல்ல, ஒரு பைசா தமிழன்னா வார இதழ். இதுவும் தேர்வில் கேட்ட கேள்விதான். ஒரு பைசா தமிழன் வார இதழா மாத இதழான்னு கேட்பாங்க, அல்லது தினசரி இதழான்னு கேட்பாங்க. நமக்கு ஒரு பைசா தமிழன் அயோத்திதாசரோட இது பத்திரிக்கைன்னு தெரியும். ஆனால் வார இதழா மாத இதழா அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதனால் படிக்கும்போதே ஒரு பைசா தமிழன் வார இதழ்னு படிச்சுக்கோங்க. பின்னாடி அதை தமிழன்னு மாத்துறாரு. அந்த ஒரு பைசா தமிழனை தமிழன்னு மாற்றி 1914ல அவர் சாகிற வரைக்கும் அந்த பத்திரிகையை நடத்திட்டு வர்றாரு. அந்த பத்திரிகை மூலியமா மக்களுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மதம், சட்டம், தமிழ் இலக்கியம், பொருளாதாரம், விவசாயம், பெண்கள், கல்வி ஆகிய துறைகளில் தலித்து மற்றும் பிற புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தினருக்கும் குரலாக இருந்து வராரு. தலித் சமுதாயத்திற்கு மட்டும் இல்லை, சமுதாயத்தில் யாரு பாதிக்கப்பட்டாலும் அவர்களின் குரலாக இந்த பத்திரிகை ஒலிக்குது.
அடுத்தது அரசியல் சமூக சிந்தனை அவரோடது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, தாழ்த்தப்பட்ட மக்களை ஆதி திராவிடர்னு சொன்னவரே இவர் தான், அயோத்திதாசர் தான். தாழ்த்தப்பட்ட மக்களை ஆதி திராவிடர், தொன்மையான தமிழர்கள் என்று அழைக்க வேண்டும்னு இவர் தான் சொல்றாரு. அவர்களை ஜாதி பெயரில் குறிக்கக்கூடாது, இந்த மொழி இந்த பூமி அடையாளத்தால் குறிப்பிட வேண்டும் அப்படின்னு மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்றாரு. கல்வி, நில உரிமை, வரலாற்று அறிவு மூலியமாகவே அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியும். ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நம்ம எவ்வாறு விடுபட முடியும்னு சொல்றாருன்னா, கல்வி, நில உரிமை, வரலாற்று அறிவு, இந்த மூணுத்தையும் நம்மகிட்ட ஒருங்கே அமைய பெற்றால், அல்லது நமக்கு கல்வியாலேயோ அல்லது நில உரிமையாலோ அல்லது ஒரு வரலாற்று அறிவினாலேயோ நம்ம ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுபடலான்னு ஸ்ட்ராங்காக நம்புறாரு. இவர் வந்து 1914 காலமாகிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அரசியல், ஆதி திராவிடர் என்ற சொல்லாக்கம், தமிழ் பௌத்த வரலாற்று தேடர்கள் எல்லாவற்றுக்கும் வந்து அவர் தான் ஒரு முன்னோடி. பெரியார் அம்பேத்கருக்கு முன்னாடியே ஒரு சமூக புரட்சி பாதையை உண்டாக்கியவர் தான் இந்த அயோத்திதாச பண்டிதர். இது நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து முக்கியமாக ஒரு கொஸ்டின் நமக்கு வந்துடும். மேலும் இந்த சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.